Saranya. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அது எப்படின்னு தெரியல. நான் சொல்கிறது எத்தனை பேருக்கு பிடிக்கும், எத்தனை பேர் பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன ஐடியானா, இன்றைக்கி குப்பை அதிகமாகிடுச்சு. அது போய் எங்கே போய் தட்டுறேன் அப்படின்றது தான். எந்த இடத்துல இருக்குது, எவ்வளோ தூரம் போகணும் அப்படின்றத பார்க்கணும் இந்த வீடியோஸில். ஓகே, வீட்டுக்கு வெளியே வந்தாச்சு. பாப்பா தூங்கிட்டு இருக்கா. போகலாமா? குப்பை தட்ட போயிட்டுருக்கோம். இப்படியே போய் இப்படி இறங்கணும். இப்படி போயிட்டுருக்கேன். அப்புறம் அண்ணன் போயிட்டுருக்காங்க கடையில். இதான் நான் இருக்கிற இடம், ஏரியா. இந்த போய் காஸ்ட் ஆட்டோ ஸ்டாண்ட்லாம் நிற்கிது பாருங்க. எப்படி தான் போகணும். அப்பா கூட வராங்க. பாருங்க, கடைலாம் இருக்கா? சரியா, இங்கே தான் இருக்கு. பாருங்க, வீட்டுக்கு வெளியே அந்த ரோசா பூலாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? செமையாக இருக்குல்ல? அது பாட்டுக்கு பூக்கும், அதுக்கப்புறம் அதுவே காஞ்சி அப்படியே போயிடும். யாருக்கும் யூஸ் இல்லை. அது மாதிரி சிலவங்க லைஃப் வந்து ஆகுது. அப்படி நம்ம ஆக விடக்கூடாது. யூஸ் ஆகி தான் நம்ம வந்து இந்த மண்ணை விட்டு போகணும். யூஸ் ஆகாமல் போகக்கூடாது. அது ரொம்ப பாவம் ஃப்ரெண்ட்ஸ். இதான் இங்கே தான் தட்டுவேன் டெய்லியும் வந்து. பார்த்தீங்கன்னா மழை வருது. அதுக்குள்ளே நம்ம வீட்டுக்கு ஓடிடலாம். சரியா, ரிட்டன் திரும்பியாச்சு.